ஹாய் ஹால், எல்லாருக்கும் வணக்கங்க. ப்ரெக்னன்சி ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து என்னென்ன ஃபுட்லாம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருப்பீங்க, சில பேர்லாம் வந்து ஜாபுக்கு போவீங்க. அப்படி ஜாபுக்கு போவீங்கன்னா என்னென்ன ஃபுட்லாம் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் வந்து ஆஸ் யூஷுவலாக நீங்கள் இட்லி, தோசை என்ன சாப்பிடுவீங்களோ அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக என்னென்ன எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேங்க.
நம்மளுடைய ப்ரெக்னென்சி டைமில் நம்ம அதிகமாக ரைஸ் சாப்பிட்றத விட ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸும் அண்ட் ஸ்ப்ரவுட்ஸும் சாப்பிட்ணுங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு போகும்போது ஈவினிங் 6 ஓ கிளாக் வரைக்கும் நம்ம ஆஃபீஸில் இருப்போம். ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடணுன்றதுனால ஃப்ரூட்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா பயிர் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து டெய்லியுமே ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ் எடுத்துப்பேன். அதாவது ஆப்பிள், அப்புறம் பனானா, இல்லைன்னா கொய்யாக்கா. ஸோ உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அதை நீங்கள் கட் பண்ணி ஒன்று ரெண்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் சாப்பிட்லாங்க. பயிரை பொறுத்த வரைக்கும் பச்சை பட்டாணி, மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, ஸோ எல்லா பயிர் வகையும் நீங்கள் அவிச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஆஸ் யூஷுவல் உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நட்ஸ் எடுத்துக்கணும். முந்திரி, பாதாம், பிஸ்தா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் நட்ஸ்லாம் வந்து அடிக்கடி எடுத்துக்கணும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். இதை நீங்கள் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் டைம் இருக்கும் போதெல்லாம் நாலஞ்சு நட்ஸை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. ப்ரெக்னென்சி டைமில் சாப்பிட பிடிக்காது தான், வாமிட் தான் வரும். பட் வந்து ஃபுட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணவே கூடாது. மோர் வந்து ஒரு கேன் ஃபுல்லாகவே நான் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்பப்போ வந்து நான் குடிப்பேன். இது பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி ஜூஸு. நான் இப்போ வந்து மாதுளப்பழம் ஜூஸும் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆப்பிள் ஜூஸும் குடிச்சிட்டு தாங்க இருக்கேன். ஜூஸ் வகையில் எல்லாமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போட்டு எடுத்துக்கலாம். ப்ரெக்னென்சி டைமில் தண்ணி நிறைய குடிக்கணுங்க. ஒரு நாளைக்கு 2 லிட்டர் தண்ணியாவது நீங்கள் எடுத்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.